ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாம வந்து பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை வந்து ஆசிரியர் தகுதி தேர்வுக்கான அந்த மதிப்பெண் கட் ஆஃப் மதிப்பெண் வந்து பாஸ் mark வந்து 82லேருந்து 75ஆக குறைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நம்ம எக்ஸ் தளத்தில், அதாவது ட்விட்டரில் வந்து ட்ரெண்ட் பண்ணலாம்னு சொல்லி நம்ம ஒரு முயற்சி பண்ணியிருப்போம். நீங்களும் வந்து பார்த்துருப்பீங்க. அது சார்ந்த ஒரு பத்திரிகை செய்தி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தினமலரில் வந்து கொடுத்துருக்காங்க. இதை பற்றி நம்ம வந்து பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்பெஷல் டெட்டை பற்றின இன்னொரு கூடுதல் தகவலும் வந்து நேற்று சோசியல் மீடியாவில் நிறைய மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அதையும் வந்து நம்ம இந்த வீடியோல வந்து பார்க்கலாம். ரைட்டா? ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலில் பார்க்கணும், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரி, என்ன சார் செய்தி அப்படின்னா, ஃபஸ்ட்டு அந்த ஸ்பெஷல் டெட்டை பற்றி சொல்லிடலாம். ஓகேவா? ஸோ அதுக்கு வந்து ஆசிரியர் சங்கங்கள் வந்து கல்வி அமைச்சர், பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் வந்து சந்தித்து ஆலோசனை கூட்டம் பண்ணாங்க. அது நிறைய பரிந்துரைகள் கொடுத்தாங்க. அது சார்ந்த வீடியோக்கள் போட்டிருப்போம், நீங்களும் வந்து பார்த்துருப்பீங்க. ரைட்டா? ஸோ அதில் என்ன முடிவு எடுத்தாங்கன்னு தெரியல. பட் ஆனால் வந்து என்னென்ன முடிவு பண்ணலாம் அப்படின்னு பரிசீலனை பண்ணாங்கன்றது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். அதாவது ஸ்பெஷல் டெட்டிலே பார்த்தீங்க அப்படின்னா அந்த mark வந்து கம்மி பண்ணலாம். என்சிடியில் 6வது ரூலா அது 9வது ரூலா தெரியல. அதில் வந்து அந்தந்த மாநிலங்களை வந்து அந்த தகுதிக்கான மதிப்பெண் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லி ஒரு ரூல்ஸ் இருக்கு இல்லையா, அதை பேஸ் பண்ணி வந்து குறைக்கலான்ற மாதிரி பரிசீலனை பண்ணுறதா சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து ரிவ்யூ பெட்டிஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அதை சொல்லலாம். இது மாதிரி வந்து கட்டாய கல்வி உரிமை சட்டம் அந்த வரத்துக்கு முன்பாக சேர்ந்த பணியில் உள்ள ஆசிரியர்களுக்கு வந்து இந்த டெட்டு வந்து கம்பல்சரி இல்லைன்றதை நம்ம அழுத்தமாக சொல்லுவோம், சட்டப்பூர்வமாக நமக்கான நியாயத்தை வாங்குவோம், அதுக்கான முயற்சிகள் செய்வோம்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் மத்திய கல்வித்துறை அமைச்சரை வந்து நம்ம நேரில் மீட் பண்ணி இதுக்கு வந்து பற்றி பேசலாம்ன்ற மாதிரியும் வந்து சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் வந்து பரிந்துரைகளுக்கு ஆலோசனை பண்ணாங்க இல்லையா? சரி, இப்போ மத்திய அரசு சார்புலேருந்து ஒரு செய்திகள் வந்திருக்கு. என்ன அப்படின்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட் மத்திய அரசு வந்து வரக்கூடிய டிசம்பர் 1லேருந்து கிட்டத்தட்ட 19ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா குளிர்கால கூட்டத்தொடர், வின்டர் சீசனுக்கு வந்து நம்ம குளிர்கால கூட்டத்தொடர் வந்து கூட்ட போகிறாங்க. இதில் நிறைய மசோதாக்கள் வந்து தாக்கல் பண்ணுறாங்க. ரைட்டா? ஸோ அந்த மசோதாக்களில் ஒன்றாக இந்த கட்டாய கல்வி உரிமை சட்டம், இந்த சட்டத்தில் ஒரு சின்ன சட்ட திருத்தம் வந்து கொண்டு வந்து மசோதா தாக்கல் பண்ணி அதை நிறைவேற்றி அதை சட்டமாக ஆக்கி அதுக்கப்புறம் உச்சநீதிமன்றத்தில் போய் நம்ம கொடுக்கலாம். அதாவது இந்த அந்த டெட்டு இது வந்து நம்ம தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசு பள்ளி ஆசிரியர்கள் மட்டும் இந்த பிரச்சனை கிடையாது. இந்தியா முழுவதும் ஏற்கனவே அந்த ஜாயின் பண்ணி அந்த சட்டம் வருவதற்கு, அந்த கட்டாய கல்வி அந்த டெட்டு வருவதற்கு முன்பாக ஜாயின் பண்ண டீச்சர் எல்லாத்துக்குமே அது இஷ்யூவாக இருக்கு இல்லையா? அதனால் பல லட்சம் ஆசிரியர், கிட்டத்தட்ட 20 லட்சத்துக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் வந்து இந்தியா முழுவதும் பாதிப்படைஞ்சிருக்காங்க. ஸோ அதனால் வந்து நம்ம ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வந்து அதை நிறைவேற்றி உச்சநீதிமன்றம் கொடுத்துட்டு வந்து இதில் அந்த இவங்களுக்கு வந்து டெட்டுலேருந்து விலக்கு கொடுப்போம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணியிருக்கிறதாக வந்து நிறைய மெயின் ஸ்ட்ரீம் செய்தி சேனல்களை பார்த்தீங்கன்னா வீடியோக்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் ஏற்கனவே அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் ஒர்க் பண்ணக்கூடிய ஆசிரியர்களுக்கான டெட்டு வந்து விலக்கு வரும் அப்படின்றத நம்ம எதிர்பார்க்குறோம். ஸோ டிசம்பரில் மசோதா தாக்கல் பண்ணுறாங்களா? தாக்கல் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக நிறைவேற்றிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி மசோதா வருதா இல்லைன்றது நம்ம டிசம்பரில் தான் தெரியும். ஒருவேளை அந்த மசோதா தாக்கல் பண்ணி நிறைவேற்றிட்டாங்க அப்படின்னா சட்டம் வந்து சட்டமாயிடும். சட்டமாச்சு அப்படின்னா அந்த உச்சநீதிமன்றத்தில் அதை நோட் பண்ணி காட்டி ரிவ்யூ பெட்டிஷனில் ஒரு தீர்ப்பாக வந்து விலக்கு வந்து கொடுத்துருவாங்க அப்படின்றது நமக்கு தெரியுது. ரைட்டா? ஸோ இது ஒரு செய்தியாக போயிட்டுருக்கு. ஸோ டிசம்பர் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ரைட்டா? சரி, இப்போ நாம வந்து ஞாயிற்றுக்கிழமை ட்ரெண்டிங் பண்ண முயற்சி பண்ணோம். ட்ரெண்டிங் ஆகலைன்றது கண்டிப்பாக உங்களுக்குலாம் தெரிஞ்சிருக்கும். பட் நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணாங்க. ஒரு சில பேருக்கு வந்து அந்த எக்ஸ் அக்கௌண்ட், அதாவது ட்விட்டர் அக்கௌண்ட்டே நிறைய பேருக்கு இல்லை, அது எப்படி பண்ணுறதுன்னு தெரியல. நிறைய ஆசிரியர்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணாத காரணம் என்ன அப்படின்னா, அவங்களுக்கு அந்த அக்கௌண்ட்டே இல்லை, அதை நிறைய பேர் யூஸ் பண்ணுறதில்ல. நம்ம மேக்ஸிமம் வந்து யூடியூப் யூஸ் பண்ணுவோம். யூடியூப்பை தாண்டி சில ஆசிரியர்கள் வந்து இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணுவாங்க, ஃபேஸ்புக் யூஸ் பண்ணுவாங்க. இந்த எக்ஸ்தலன்றதை பெருசாக வந்து யூஸ் பண்ணுறது கிடையாது. ஸோ அதனால் வந்து பெருசாக ட்ரெண்டிங் ஆகலை. பட் வச்சிருக்கிறவங்க ஒரு சில ஆசிரியர்கள் வந்து சப்போர்ட் பண்ணாங்க. ஸோ அந்த செய்தி வந்து தினமலரில் இன்றைக்கி வந்திருக்கு. தினமலர் மட்டுமல்ல, ஒரு ஆங்கில இந்தியன் எக்ஸ்பிரஸ் நினைக்கிறேன். ஸோ இதுலேயுமே வந்து TET candidate want to state government to reduce the pass mark அப்படின்னு போட்டு ஆங்கில நாளிதழுமே இன்றைக்கி வந்து செய்திகள் வந்து கொடுத்துட்ருக்காங்க, ரைட்டா? ஸோ நம்ம ட்ரெண்டிங் பண்ண முயற்சி பண்ணது தினமலருக்கும் போயிருக்கு, இங்கிலீஷில் இந்தியன் எக்ஸ்பிரஸுக்குமே இந்த செய்தி வந்து போயிருக்கு. ஸோ இதனால் வந்து நிறைய பேருக்கு வந்து ஸ்ப்ரெட் ஆகும், கண்டிப்பாக அரசோட கவனத்துக்கு அது செல்லும் அப்படின்றத நம்ம வந்து பார்க்கலாம். ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஏற்கனவே அரசு பணியில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு உதவி பண்ணுவதற்கு நிறைய ஆசிரியர் சங்கங்கள் இருக்குது. அவர்களுக்கு துணையாக சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் இருக்குது, ஸ்டேட் கவர்மெண்ட்டும் இருக்குது. ஒரு ஆசிரியர்கள் கூட பாதிப்பு அடையாமல் அவங்கள பாதுகாக்கிறோன்னு சொல்லி இப்போ இருக்கக்கூடிய கவர்மெண்ட்டும் சொல்லுது, சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் பாருங்க, நாங்கள் மசோதா கொண்டு வரோம், சட்டமாக்குறோம்னு சொல்லி சொல்கிறாங்க. பட் அரசு பணி இல்லாமல் இப்போ நம்ம நவம்பரில் எழுதணும் இல்லையா, அரசு பணி இல்லாமல் நம்ம டெட் எலிஜிபிலிட்டிக்காக நம்ம ஜாப்புக்காக வந்து எழுதுகிறோம் இல்லையா, அந்த ஆசிரியர்களுக்கு குரல் கொடுப்பதற்கு பெருசாக ஒரு ஆசிரியர் சங்கம் இல்லை. ஏற்கனவே டெட்டு தேர்ச்சி பெற்றவர்களுக்கு 2013-17 நினைக்கிறேன், ஏற்கனவே டெட்டு தேர்ச்சி பெற்றவர்கள் கூட ஒரு சங்கம் இருக்குது, ரைட்டா? அவர்கள் சார்ந்து குரல் கொடுக்குறாங்க, போராட்டம் பண்ணுறாங்க, அதெல்லாம் போய் பார்த்துருப்பீங்க. ஸோ ஏற்கனவே டெட்டு தேர்ச்சி பெற்றவர்களுக்கு சங்கங்கள் இருக்குது, குரல் கொடுக்குறாங்க. அரசு பணியில் இருப்பவர்களுக்கு சங்கம் இருக்குது, குரல் கொடுக்குறாங்க. பட் டெட்டு தேர்ச்சி பெறவில்லை, அரசு பணியும் இல்லை, அப்போ யார் அது குரல் கொடுக்குறது அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? ஸோ அதெல்லாம் நமக்கு நாம தான் குரல் கொடுத்துக்கணும். அதனால தான் சோசியல் மீடியாவில் நம்ம ஷேர் பண்ணலாம், ட்ரெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நான் வந்து உங்களுக்கு வந்து சொன்னேன். சில ஆசிரியர்கள் வந்து சப்போர்ட் பண்ணீங்க, ரைட்டா? ஸோ அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா செய்தியாக வந்திருக்கு. நவம்பர் 25 ஆசிரியர் தகுதி தேர்ச்சி மதிப்பெண் மற்ற மாநிலங்களில் உள்ளது போல குறைக்க வேண்டும் என தேர்வுகள் சமூக வலைதளங்களின் வாயிலாக அரசுக்கு அழுத்தம் கொடுத்து வருகின்றனர். இந்தியாவில் NCTE விதிமுறைப்படி ஆசிரியர் பணிபுரிய ஆசிரியர் தகுதி தேர்வு கட்டாயம், இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சதுதான். இந்த நிலையில் தமிழகத்தில் கடந்த 15 மற்றும் 16 தேதிகளில் ஆசிரியர் தகுதி தேர்வு நடைபெற்றது. மத்திய தகுதி தேர்வை பொறுத்தவரை ஆண்டுக்கு இருமுறை நடத்தப்படுகிறது. தமிழகத்தில் 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தேர்வு நடத்தப்படுகிறது. தமிழகத்தில் ஒவ்வொரு ஆண்டும் தேர்வு நடத்தப்படுவதில்லை என கூறப்படுகிறது. இதனால் பணியில் உள்ள ஆசிரியர்கள், ஆசிரியர் பயிற்சி பெற்றவர்கள் ஆசிரியர் தகுதி தேர்வு தேர்ச்சி பெற இயலாத நிலை ஏற்பட்டுள்ளது. சமீபத்தில் நவம்பர் மாதத்தில் நடந்த ஆசிரியர் தகுதி தேர்வில் எஸ்டி பிரிவினருக்கு மட்டும் தேர்ச்சி மதிப்பெண் 60 என குறைத்து வழங்கியுள்ளனர். ஸோ எஸ்டிக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா ரிலாக்ஸேஷன், ஒரு முறை ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்துருக்காங்க, அதை சுட்டி காட்டுறாங்க, ரைட்டா? ஸோ அதை சொன்னேன், ஸ்டேட் கவர்மெண்ட் நினைச்சாங்கன்னா மார்க்கை வந்து கம்மி பண்ணிக்கலாம், அந்தந்த ஸ்டேட்டுக்குன்னு அந்த உரிமை இருக்குது, ரைட்டா? அதாவது ஓபிசி, எஸ்சி, எஸ்டி எல்லாருக்குமே வந்து ரெடியூஸ் பண்ணிக்கலாம். 60 என குறைத்து வழங்கியுள்ளன. இது மற்ற பிரிவினர்களிடையே அதிர்ச்சி மற்றும் மன அழுத்தத்தை ஏற்படுத்தியுள்ளது. மற்ற மாநிலங்களைப் போல அனைத்து பிரிவினருக்கும் தேர்ச்சி மதிப்பெண்களை குறைக்க வேண்டும். ஸோ மற்ற ஸ்டேட்டில் பார்த்தீங்கன்னா ஓபிசின்னு சொல்லக்கூடிய பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்சி எல்லாத்துக்கும் மாற்றுத்திறன் எல்லாத்துக்கும் வந்து மார்க்கை ரெடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதை சுட்டி காட்டி தான் மற்ற மாநிலங்கள் இருக்குது, நம்ம மாநிலத்திலையும் பண்ணலாம். ஏன்னா நிறைய விஷயங்களில் நம்ம தமிழகம் தான் வந்து மற்ற மாநிலங்களுக்கு முன்னோடின்னு சொல்கிறாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ காலை உணவு திட்டம்னு ஒன்று கொண்டு வராங்க. இந்தியாவில் இதுதான் ஃபஸ்ட்டு. ஏன் கனடாவில் கூட காலை உணவு திட்டம் கொண்டு வராங்க, நம்ம தமிழகத்தை பார்த்து தான் அங்கே நடைமுறைப்படுத்துகிறாங்க. இந்த காலை உணவு திட்டம் ஆகட்டும், சில ஸ்கீம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா தமிழகத்தில் ஃபஸ்ட்டு கொண்டு வருவாங்க. இந்த தமிழகத்தை பேஸ் பண்ணி தான் மற்ற மாநிலங்களில் வந்து கொடுக்குறாங்க. மகளிருக்கு 1000 ரூபாய் தொகையாகட்டும், பஸ்ஸு ஃப்ரீ, ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். அதாவது சில ஸ்கீம்லாம் தமிழகத்தில் ஃபஸ்ட்டு வருவாங்க, நம்ம தமிழகத்தை பார்த்து தான் மற்ற மாநிலங்கள் வந்து செயல்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி பெருமையாக சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி இந்த டெட்டுக்கு வந்து ஃபஸ்ட்டு நாம தான் செஞ்சுருக்கணும். ஏன்னா சமூக நீதி பேசுகிறது, இந்த ரிசர்வேஷன் இடஒதுக்கீடு பெரியார் காலத்தில் நீதி கட்சி காலத்துல இருந்து நாம தான் ஃபஸ்ட்டு வந்து முன்னெடுத்துட்டு செஞ்சுருக்கோம். இந்தியாவிலேயே இந்த மாதிரி இஷ்யூலாம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம தமிழகம் தான் பேசிகிட்டு இருக்கு. ஆனால் மற்ற ஸ்டேட்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது சமூக நீதி பேசக்கூடிய நாம இது மாதிரி mark reduce பண்ணாமல் இதை பற்றி பேசாமல் இருக்கிறது வந்து சரியில்லை, ரைட்டா? ஸோ அதனால் நாம தான் பண்ணணும், நாம தான் மற்றவங்களுக்கு முன்னாடி பண்ணியிருக்கணும். பண்ணலை, அட்லீஸ்ட் இப்பயாவது நிறைய மாநிலங்கள் பண்ணியிருக்காங்க, அதை பார்த்தாவது பண்ணணும்னு சொல்கிறேன். சில பேர் சொல்கிறாங்க, சார் எக்ஸாம் ஈஸி தானே இருந்துச்சு, எதுக்கு சார் mark குறைக்கணும் அப்படின்றாங்க. இந்த டைம் ஈஸியாக இருந்துச்சு, மேபி நெக்ஸ்ட் டைம் வந்து கஷ்டமாக இருக்கலாம். ஸோ எக்ஸாம் ஈஸி கஷ்டன்றத, எக்ஸாம் ஈஸியாக இருந்தது கஷ்டமாகன்றதுக்காக நாங்கள் mark குறைக்க சொல்லலை, ரைட்டா? மற்ற மாநிலங்கள் குறைச்சிருக்காங்க, நாமளும் குறைச்சிக்கலாம். ஸோ இது வந்து இதுக்கு முன்னாடியே ரொம்ப டஃப்பாக இருந்திருக்கு, இப்போ மட்டும் தான் குறை கொடுக்குறதா சொல்கிறாங்க, கிடையாது. 2022-23 நம்ம winxclass Academy சார்பாக இந்த டெட்டுக்கான மதிப்பெண் குறைக்க வேண்டிய நம்ம வீடியோ போட்டிருப்போம். அப்பயும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி செய்தித்தாளுக்கு வந்ததை நான் உங்களுக்கு செய்தியை போட்டிருப்பேன், நீங்களும் கமெண்ட் பண்ணியிருப்பீங்க. அது வந்து தொடர்ச்சியாக நம்ம சேனலை பார்க்குறவங்களுக்கு இது தெரிஞ்சிருக்கும். இப்போ புதுசாக இப்போ ஒரு மாதமாக 10 நாளாக பார்க்குறவங்களுக்கு தெரியாது. கண்டினியூட்டியாக பார்த்தீங்கன்னா வருடக்கணக்கில் நம்மளை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். நம்ம போன டெட்லேயுமே சொல்லியிருக்கிறேன். போன டெட்லையுமே அப்போ வந்து தேர்வு கடினமாக இருந்தது, பாஸ் பண்ணுற பர்சன்டேஜ் கம்மியாக இருந்தது, ஆசிரியர்கள் கோரிக்கை வச்சாங்க, அதுக்குமே நான் வீடியோ போட்டிருக்கேன். அதே மாதிரி இது எக்ஸாம் முடிச்சதுக்கப்புறமா நான் வந்து சொல்லலை, நோட்டிஃபிகேஷன் கொடுத்தும் போதே நான் சொன்னால் மார்க்கை ரெடியூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். அப்பயே மற்ற ஸ்டேட்லாம் வந்து குறைச்சிருக்காங்க. ஸோ நாமளும் வந்து குறைக்கிறன்றது நோட்டிஃபிகேஷன் வரும்போதே சொல்லிட்டேன். எக்ஸாம் கொஷின் பேப்பரை பார்த்ததுக்கப்புறம் தான் உங்களுக்கு ஈஸியாக கஷ்டமானு தெரிஞ்சிருக்கும். நான் கொஷின் பேப்பர் நோட்டிஃபிகேஷன் கொடுக்கும்பொழுதே நாங்கள் மார்க்கை குறைக்க வேண்டும்னு அப்பயும் நாம் வந்து குரல் கொடுத்துட்டோம், ரைட்டா? ஸோ தொடர்ச்சியாக பார்க்குறவங்க தெரியும். புதுசாக ஏதோ ஒரு வீடியோ திடீர்னு யூடியூப் ஓப்பன் பண்ணும்போது காட்டியிருக்கோம், அவங்க பார்ப்பாங்க. ஸோ அவங்களுக்கு தெரியாது. winxclass தொடர்ச்சியாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த டெட்டுக்கான எலிஜிபிலிட்டி மதிப்பெண்ணை கொஞ்சம் குறைக்கணுன்றது நாங்கள் எப்போவுமே வந்து குரல் கொடுத்துட்டு தான் இருக்கோம். ஏன் அப்படின்னா இது வந்து தகுதி தேர்வு தான். இதை வச்சு நீங்கள் எதுவும் போஸ்டிங்லாம் போட போகிறதில்ல. அட்லீஸ்ட் ஒரு ப்ரைவேட் ஸ்கூல் போனால் கூட நான் டெட்டு பாஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னோம்னா மேபி வேலை கொடுக்கலாம், ரைட்டா? முன்னுரிமை மாதிரி பரவாயில்ல டெட்டு பாஸ் பண்ணியிருக்கான்னு சொல்லி வேலை கொடுக்கலாம், அல்லது வந்து கொஞ்சம் சேலரி கொஞ்சம் அதிகமாக கூட கொடுக்கலாம். ஸோ டெட்டு என்பது கம்பல்சரி, அது வந்து ப்ரைவேட் ஸ்கூலுமே கம்பல்சரி தான். பட் ஆனால் ப்ரைவேட் ஸ்கூல் வந்து அதை சரியாக ஃபாலோ பண்ணுறதில்ல. ஸோ நம்ம டெட்டு பாஸ் பண்ணாங்க அப்படின்னா கவர்மெண்ட் வேலை கிடைக்குதோ இல்லையோ, அட்லீஸ்ட் ஒரு ப்ரைவேட் வேலை ஸ்கூலுக்காவது போகலாம்ல. இது வச்சு நீங்கள் போஸ்டிங் ஒன்றும் போட போகிறது கிடையாது. கண்டிப்பாக இன்னொரு போட்டித் தேர்வு இருக்குல்ல. ஸோ அதை தான் அதுக்காக தான் நாங்கள் சொல்கிறோம், வேறு ஒன்றும் கிடையாது, ரைட்டா?
இதில் பார்த்தீங்கன்னா மற்ற மாநிலங்களை போன்று மதிப்பெண் 75ஆக குறைக்க வேண்டும் என ஆசிரியர்கள் வலியுறுத்துகின்றனர். எக்ஸ் சமூக வலைதளத்தில் ட்ரெண்டிங் செய்து அரசின் கவனத்தை தேர்வர்கள் முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர். ஸோ நாம தான் இந்த எக்ஸ் தளத்தில் ட்ரெண்டிங் பண்ணணும்னு சொல்லி நம்ம முயற்சி பண்ணோம் இல்லையா, சண்டே, அதை பற்றி தான் குறிப்பிடுறாங்க. தமிழகத்தில் ஆசிரியர் பணி பெற இருவகை தேர்வுகள் எழுத வேண்டும். ஆசிரியர்கள் தகுதி தேர்வு தேர்ச்சி பெற்றவுடன் மீண்டும் ஒரு போட்டித் தேர்வு வெற்றி பெற்றால் மட்டுமே அரசு பணி தமிழகத்தில் வழங்கப்படுகிறது. ஸோ டெட்டு பாஸ் பண்ணுறதுனால யாருக்கும் ஜாப் கூப்பிட்டு கொடுத்துட போகிறது கிடையாது, ரைட்டா? ஸோ அதுக்கப்புறம் ஒரு போட்டித் தேர்வு இருக்குது. அந்த போட்டித் தேர்வில் அவங்க mark எடுத்தாங்கன்னா வேலைக்கு போகிறாங்க, அவங்க கட் ஆஃப் உள்ளே வந்தாங்கன்னா வேலை கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது, ரைட்டா? ஸோ இது ஜஸ்ட் ஒரு எலிஜிபிலிட்டி டெஸ்ட் தான் அப்படின்றதால தான் நான் வந்து சொல்கிறேன், ரைட்டா? இதை கருத்தில் கொண்டு முதலாவதாக எழுதப்படும் ஆசிரியர் தகுதி தேர்வில் மற்ற மாநிலங்களை போன்று மதிப்பெண்களை 75ஆக குறைக்க வேண்டும் என தேர்வுகள் கோரிக்கை விடுத்துள்ளனர் அப்படின்னு சொல்லி செய்திகள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ தினமலர் செய்தித்தாளுக்கு அந்த நம்ம செய்தியை பார்த்துட்டு ரிப்போர்ட்டர் வந்து கண்டிப்பாக அது கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ தினமலருக்கு நம்ம ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். மற்ற அந்த இந்தியன் எக்ஸ்பிரஸ்க்கு நம்ம நன்றியை வந்து தெரிவித்துக் கொள்வோம். நம்ம செய்தி வந்து ஒரு செய்தித்தாள்களில் வருது, ரைட்டா? ஸோ அதாவது என்னென்னா எக்ஸ் தளத்தில் ட்ரெண்டிங் ஆனால் மட்டும் கிடையாது, யூடியூப்பில் கூட நிறைய பேர் நீங்கள் பார்த்து லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுறீங்க, அது வைரல் ஆகுது அப்படின்னும் பொழுது கண்டிப்பாக வந்து அது மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களும் வந்து பார்ப்பாங்க, ரைட்டா? ஸோ ஒரு வீடியோ போடுறாங்க அப்படின்னா அது நிறைய பேர் வந்து ரீச் ஆகுது அப்படின்னா கண்டிப்பாக வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவுக்கு போகும். மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவுக்கு போச்சு அப்படின்னா அது கண்டிப்பாக அரசோட கவனத்துக்கு போகும். நாம் செய்கிறது எல்லாமே அரசோட செவிக்கு போய் சேரணும். இது மாதிரி கேட்குறாங்க, ஆசிரியர்கள் கோரிக்கை வைக்கிறாங்க, அதை வந்து நம்ம செய்யலாமா, அந்த கோரிக்கையில் நியாயம் இருக்கா, உண்மையிலேயே மற்ற மாநிலங்கள் இது மாதிரி குறைச்சிருக்காங்களா, அப்போ அவங்க குறைச்சிருக்காங்கன்னா நாம ஏன் குறைக்கல, நாமளும் குறைக்கலாமா, இது குறைக்கிறதுனால ஆசிரியர்களுக்கு என்ன நன்மை கிடைக்கும்? ஸோ இது மாதிரி வந்து அவங்க ஒரு கன்சிடர் பண்ணணும் இல்லையா? ஸோ ஒரு செய்தி வந்து அவங்களுக்கு போய் சேரணும், அதை வந்து பரிசீலனை பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம முயற்சி எடுக்கிறோம். ஸோ இந்த முயற்சிக்கான ஒரு செய்தி வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு வந்து இந்த செய்தியை வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ ஸ்பெஷல் டெட் என்பது டிசம்பர் கூட்டத்தொடர், அதாவது குளிர்கால கூட்டத்தொடர் நடக்க போதில் அதில் மசோதா தாக்கல் பண்ணாங்கன்னா அது சட்டமாச்சுன்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து டெட்டிலேருந்து விலக்கு கிடைக்கும் அப்படின்றத நம்பலாம், ரைட்டா? ரிவ்யூ பெட்டிஷனோட தீர்ப்புலேயே விலக்கு கொடுத்துருவாங்கன்ற மாதிரி அது இருக்குது. ஏன்னா என்சிடி ரூல்லே இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அந்த என்சிடி ரூல்லே வந்து அந்த சட்டம் இம்ப்ளிமெண்ட் ஆனதுக்கப்புறம் ஜாயின் பண்ண ஆசிரியர்கள் மட்டும் தான் டெட்டு கட்டாயம். அதுக்கு முன்னாடி ஜாயின் பண்ணவங்களுக்கு டெட்டு கட்டாயம் இல்லை. அதை வந்து நீதிமன்றம் சரியாக கவனிக்கலை, அல்லது அந்த வக்கீல்கள் வந்து சரியாக வந்து அதை சொல்லலை அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. ஸோ ரிவ்யூ பெட்டிஷன் அப்போ அதை அழுத்த திருத்தமாக அப்படி இருக்குது, அதை பயன்படுத்தணுன்ற மாதிரி சொல்லுவாங்க அப்படின்ற மாதிரி ஸ்ட்ராங்காக இருக்காங்க. அப்படியே இல்லைனாலும் சென்ட்ரல் கவர்மெண்ட், அதாவது குளிர்கால கூட்டத்தில் ஒரு மசோதா கொண்டு வந்து ஒரு சட்டம் இயற்றி அந்த சட்டத்தை பேஸ் பண்ணி அதை உச்சநீதிமன்றத்தில் காட்டியாவது உங்களுக்கு வந்து விலக்கு கொடுப்பாங்க அப்படின்றத நம்ம எதிர்பார்க்குறோம். ஸோ அதை வந்து பொறுத்து தான் பார்க்கணும். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.